Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஃபேவரட்டான தக்காளி ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சீரகம், மல்லி, அதுக்கப்புறம் பெப்பர் தூள், மஞ்சள் தூள், இது எல்லாமே வந்து நம்ம கிரைண்ட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து புளி ஊற வச்சுருக்கோம். புளி வந்து தக்காளி ரசத்துக்கு கம்மியாக தான் போடணும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் நாட்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா கலர்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து தக்காளி ரசம் வந்து நல்லா ரெட்டிஷாக கிடைக்கும். அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து ஏழு எட்டு பல் பூண்டு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. அடுத்ததாக நம்ம அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்து கொஞ்சம் தக்காளி எடுத்து அதில் அரைக்கிறதுக்காக கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வந்து அதில் போட்டுறணும் அந்த மிக்சியில். அடுத்தது தாளிக்கிறதுக்காக வந்து கொஞ்சம் தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சுக்கோங்க. நம்ம அதை எடுத்து வச்சுருக்கோம்ல கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுலேயும் கொஞ்சம் எடுத்து இதை வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சட்டியை வந்து நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நீங்கள் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காஞ்ச மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து நாலு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து காஷ்மீரி இருந்துச்சு அப்படின்னா அதை போடுங்க. அப்படின்னா நான் நான் வந்து நார்மலான காஞ்ச மிளகாய் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதுதான் வந்து நல்லா காரமாக இருக்கும். இந்த rasam தக்காளி rasam வந்து நல்லா காரசாரமாக இருந்தால் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக, கொஞ்சம் அந்த புளிப்பு, அந்த காரம் இது எல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் தக்காளி rasam வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து தாளிக்கிறதுக்காக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கோம். இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். நான் கேட்டேன், இதுக்கு வெங்காயம் வேணாமாம்மா, இல்லை தக்காளி ரசத்துக்கு வெங்காயம்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சில பேர் போடுறேன்னா நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. போட்டாலும் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியும். ஸோ போடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச பூண்டை வந்து இதில் போட்டு நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடுவோம். வதக்கி கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கொஞ்சமாக தக்காளி தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல அரைக்காமல், அதை எடுத்து நல்லா தாளிக்க போட்டுருங்க. ஸோ அது வந்து தக்காளி வந்து நல்லா மசிச்சு வர வரைக்கும் வதக்கிட்டுருங்க. அதுக்கு வந்து நல்லா மசிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து இது கூட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டு வாங்க. அப்போ தான் வந்து அந்த தக்காளியோட அந்த அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லா கலந்து வரும். ஸோ எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வந்து அதை வதக்கிட்டுருங்க. ஸோ இந்த இந்த ஃப்ளே இந்த டைம்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மெல்லு, அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்மெல்லு வந்து நல்லா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் தெரியும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டைலில் தான் நான் சொன்னேம்மா செம்மையாக வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளி கரைச்சி வச்ச தண்ணியை வந்து இதில் நம்ம ஊற்றிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அது நல்லா ஸ்மெல் எல்லாமே நல்லா தூக்குச்சு.
ஸோ புளி கரைச்ச தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இருக்குல்ல, ஸோ அந்த அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் வந்து இந்த ஸ்டேஜில் ப ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரவும் நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் நம்ம மல்லி தா எடுத்து வச்சுருந்தோம்ல, ஸோ அதையும் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நுரைச்சி நல்லா rasam வந்து நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ சூடாக சாதத்துக்கு பருப்பு, நான் வந்து பருப்பு தொட்டுட்டு சாப்பிட்டேன். ஸோ உங்களுக்கு நிறைய டை சைட் டிஷ் வச்சு சாப்பிடுன்னு சொ தோணுச்சுன்னா சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபேவரட்டான தக்காளி ரசம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.